ஜோஹைன் உல்பக் என்பவர் எழுதிய நாடகத்தை மையமாக கொண்ட ஒரு வரைபடம் பாரிஸ் நகரின் பொருட்காட்சி சாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அந்த வரைபடத்தின் முக்கிய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, சதுரங்க பலகையின் ஒரு பக்கத்துல அந்த வரைபடத்தின் முக்கிய கதாபாத்திரமும் மறுபக்கத்துல சாத்தானும் உட்கார்ந்து இருவரும் சதுரங்க ஆடுவதாக படம் சித்தரிக்கப்பட்டிருந்தது. அதுல சாத்தான் மிகுந்த மகிழ்ச்சியோடு சிரித்து கொண்டிருக்கிறான். ஏன்னா சாத்தான் காயை நகர்த்திய பின்பு அந்த முக்கிய கதாபாத்திரம் இனிமேல் எந்த காயையும் நகற்ற முடியாது, விளையாட்டு முடிந்தது, நான் வெற்றி பெற்று விட்டேன் என்ற சூழல்ல சாத்தான் மிகுந்த மகிழ்ச்சியோடு இருப்பதாக சித்தரிக்கப்பட்டிருந்தது. அநேக பேர் அந்த படத்தை பார்த்து ஆமா இனி வாய்ப்பே இல்ல அப்படிங்கறத பார்த்து கடந்து சென்றிருக்கிறாங்க. ஆனா நீண்ட நாட்களுக்கு பின்பு சதுரங்க விளையாட்டில் புகழ்பெற்ற ஒருவர் அந்த படத்தை உற்று கவனித்த போது உரத்த குரல்ல திடீரென்று, பாருங்க பாருங்க, அந்த முக்கிய கதாபாத்திரம் இவ்வாறாக நகர்த்தி இருந்தா சாத்தானுக்கல்ல இவருக்கே வெற்றி கிடைத்திருக்கும் அப்படிங்கறத மகிழ்ச்சியோட தெரிவித்தாரு. இதே போலதாங்க நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நாம் வாழுகின்ற உலகபூர்வமான வாழ்க்கையிலையும் சாத்தான் என்னை ஜெயித்து விட்டான், இனிமேல் என்னால எந்திரிக்கவே முடியாது அப்படிங்கிற சூழல்ல நாம தள்ளப்பட்டிருந்திருக்கலாம். ஆனா நமக்கும் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கறத நீங்க மறந்துடாதீங்க. அந்த கதையில கூட அவரு அந்த படத்தை உற்று கவனித்ததுனால வாய்ப்பு இருக்கிறத கற்றுக்கொண்டாரு. நாமளும் நம்பிக்கையோட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ உற்று கவனிக்கும் போது நிச்சயமாக வெற்றி அடைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா வேதவசனத்துல கூட யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படி ஆனார் அப்படின்னு சொல்லி சொல்வதை நம்மளால பார்க்க முடியும். ஆமாங்க, நம் அனைவரையும் விடுதலை பண்ணுவதற்கு ஆண்டவர் காத்து கொண்டிருக்கிறாரு. ஆதலால நாமும் நம்பிக்கையோடு சொல்வோமே, சாத்தானே நீ சோதனையின் எட்ஜில கூட என்னை கொண்டு போய் விட்டா கூட எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் ஒருவர் இருக்கிறார் அப்படிங்கிறத அதி தைரியத்தோடு சொல்லலாமே. ஆமென்.